நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவுதான் தவறுகள் செய்தாலும் அந்த தவறுகளை கடவுள் எப்போதும் நினைவில் கொள்வது இல்லை. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறையுரை சிந்தனை. அல்லேலூயா என்ற வார்த்தையோடு தொடங்கி அதே வார்த்தையோடு முடிவுறுகிறது திருப்பாடல். அதாவது கடவுள் போற்ற பெறுவாராக என்பது இதனுடைய பொருளாக இருக்கிறது. புகழ்ச்சிக்குரிய இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே இஸ்ராயல் மக்கள் கடவுளுக்கு எதிராக செய்த பாவங்கள் பற்றியும் கடவுளின் பொறுமை பற்றியும் தெளிவாக விளக்குகிறது. மனிதர்களின் பாவங்களும் கடவுளின் அளவு கடந்த இரக்கமும் இந்த திருப்பாடலில் வெளிப்படுகிறது. நமது வாழ்வில் நாம் எவ்வளவுதான் தவறுகள் செய்தாலும் அந்த தவறுகளை கடவுள் எப்போதும் நினைவில் கொள்வது இல்லை. நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதும் இல்லை. இவை அனைத்துமே நாம் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான். எனவே அதனை முற்றும் உணர்ந்தவர்களாய் நமது வாழ்வை இறைவனுக்கு உகந்ததாய் அமைத்துக் கொள்வோம்.